வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கவிஞனின் குரல். இன்றைய கவிஞனின் குரல் பகுதியில் சிறப்பான கவிதையொன்றினை நமக்கு தரவிருக்கிறார் கவிஞர் தஞ்சை ராமதாஸ் அவர்கள். வாங்க நேயர்களே, கவிதையை ரசிக்கலாம்.
பட்டாம்பூச்சி பண்பலை நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். புத்தாண்டே வருக. மலரும் புத்தாண்டில் மனிதம் தலைக்கட்டும், மாசற்ற சுற்றுச்சூழல் மண்ணில் நிலவட்டும், உலகமெங்கும் அமைதி உருவாகட்டும், உழவர் தொழிலாளர் வாழ்வு சிறக்கட்டும், எங்கும் பசுமை எதிலும் தூய்மை இங்கு உருவாகட்டும், பாய்ந்தோடும் நதிகள் இணையட்டும், நாட்டுடைமை ஆகட்டும், உழவர் வாழ்வு சிறக்கட்டும், அன்பே உலகை ஆளட்டும், அன்னை தமிழ் வளரட்டும், மலரும் புத்தாண்டில் மக்கள் மகிழ்ச்சி அடையட்டும், மலரட்டும் புத்தாண்டு. காவிரி நதி புது புனலாய் பாய்ந்தோடி வயல் நிறைய நெல் மணிகள் விளைந்து உழவர்கள் மகிழ்ச்சியுற மலரட்டும் புத்தாண்டு. காவிரி புது புனலாய் பாய்ந்தோடி வயல்கள் நிறைய நெல் மணிகள் விளைந்து உழவர்கள் மகிழ்ச்சியுற மலரட்டும் புத்தாண்டு. குமரி இமயம் எல்லை வரை மரக்கன்று வளர்த்திடணும், குடிநீரும் உணவும் காற்றும் மாசில்லாமல் கிடைக்கணும், மலரட்டும் புத்தாண்டு. குமரி இமயம் எல்லை வரை மரக்கன்று வளர்த்திடணும், குடிநீரும் உணவும் காற்றும் மாசில்லாமல் கிடைக்கணும், மலரட்டும் புத்தாண்டு. போர் அபாயம் நீங்கணும், உலகில் அமைதி நிலவணும், போர் அபாயம் நீங்கணும், உலகில் அமைதி நிலவணும், ஆதிக்க சமூகம் வீழணும், பொது உடைமை வளரணும், மலரட்டும் புத்தாண்டு. போர் அபாயம் நீங்கணும், உலகில் அமைதி நிலவணும், ஆதிக்க சமூகம் வீழட்டும், பொது உடைமை மலரணும், மலரட்டும் புத்தாண்டு. சட்டம் நீதி ஊடகம் சகலருக்கும் சமமாக இருக்கணும், சட்டம் நீதி ஊடகம் சகலருக்கும் சமமாக இருக்கணும், உண்மை நேர்மை நியாயம் ஆட்சி அதிகாரம் செலுத்திடணும், மலரும் புத்தாண்டு. வாழ்க. இனிய நேயர்களுக்கு அன்பான வணக்கம். தஞ்சை ந.இராமதாசு.
நேயர்கள் இதுவரை கேட்டது கவிஞனின் குரல். தொடர்ந்து இணைந்திருங்கள். இன்னொரு கவிஞரின் குரலோடு மீண்டும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம். இது ஒரு பட்டாம்பூச்சி F M தயாரிப்பு.
போடுறா போடுறா. வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம்ல கலக்கலா ஒரு புத்தக அறிமுகம். வாங்க வாங்க வந்துட்டே இருங்க. போடுறா போடுறா.
அது என்னங்கண்ணா எல்லா பக்கம் சோன்னு மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, நீங்க விடாம அப்படி என்னங்கண்ணா படிச்சிட்டு இருக்கீங்க?
நம்மட கவிஞர் ஐயா கவிசெல்ல ராஜேந்திரன் அவங்களோட அம்மாவின் தாலாட்டுங்கிற கவிதை புத்தகம் வந்திருக்குது கண்ணு.
ஐ, அம்மாவோட தாலாட்டா? அப்ப அழகாத்தான் இருக்கும், ஆறாலையும் மறக்க முடியாதே.
ஆமா கண்ணு.
சரி சரி, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இதுல சமூகம், இயற்கை, மனுஷிகளோட வலி, கஷ்டம்னு எல்லாத்துக்கும் ஒரு கவிதை வச்சிருக்கிறாரு சாமி. அப்புறம் மணிவாசக பதிப்பகத்துல இதை போட்டுக்கிறாங்க. அதுவும் இந்த கவிதை புத்தகத்துக்கு ஒரு அழகுதான்.
அது சரி, நீங்க மட்டும் படிச்சா போதுமா? எங்களுக்கு வேணுமல்ல. இது என்ன விலைன்னு சொல்லுங்க.
நூத்தம்பது ரூபா தான் கண்ணு போட்டிருக்கிறாரு.
நூத்தம்பது ரூபா சரி, எங்க வாங்குறதுன்னு அதையும் சொல்லிருங்க.
ஆட தேடி போய் நீங்க வாங்குறது ஒரு பக்கம் இருக்கட்டு, அவங்க நம்பர் சொல்றேன் குறிச்சுக்குங்க. எண்பத்தொன்பது முப்பத்தொன்பது எழுபத்தி எட்டு தொண்ணூத்தி நாலு ஐம்பத்தஞ்சு.
உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கிட்டே இருக்கணும். நான் சொல்றேன், சரியானு கேட்டுக்கோங்க. எட்டு ஒன்பது மூணு ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது நாலு அஞ்சு அஞ்சு.
ஆஹ்
சரிங்களா?
ஆமாங்கண்ணோ, அதேதான்.
சரி, நம்ம வாங்குறதோட எல்லாரையும் வாங்க சொல்லிடலாம்.
ஆமாங்கோ, இதை கேக்குறவங்க பூரா நீங்களும் வாங்கி படிச்சு போட்டு ஐயாவிகளை கூப்பிட்டு ரெண்டு வாரத்தை மனசார வாழ்த்தி போடுங்க, அவ்வளவுதானுங்க.
போடுறோம்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி எஃப்எம். இது உங்களை பரவசமாக்கும் எஃப்எம். கேட்டால் சலிக்காது, கேட்க கேட்க திகட்டாது. பாட்டு கேட்கணுமா, பட்டாசா சிரிக்கணுமா? பட் பட் எஃப்எம் பட்டாம்பூச்சி எஃப்எம்.
நாட்டை படிக்கணுமா, நல்லதெல்லாம் கேட்கணுமா, நஸ் நஸ் பட்டாம்பூச்சி. குட்டு புழு கலையும் குரலால நிமித்தணுமா, கூல் பட்டாம்பூச்சி. இது கலை இலக்கியம் சமூகம் என கடைக்கோடி மக்களுக்கு சிறையடிக்கும் ஒரு கலக்கலயம், ஒரு கலக்கலயம், ஒரு கலக்கலயம், ஒரு கலக்கலயம், ஒரு கலக்கலயம்.
இது கலை, இலக்கியம், சமூகம் என கடைக்கோடி மக்களுக்காக சிறகடிக்கும் ஒரு கலக்கல் எஃப்எம்.